ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யோசுவா 1:5. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? அசோக்குக்கு ஒரு காவலராக பணிபுரியணும்னு ஆசை. அதுக்காக நிறைய முயற்சிகளில் ஈடுபடுவான். எல்லா விதமான தேர்வுகள்லையும் அவன் பாஸ் ஆனாலும் ஏதாவது ஒரு குறைகளை சொல்லி அவனை வெளியில் அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஏன் இந்த வேலை நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, எல்லாரும் நம்மளை தூக்கி எறிகிறாங்க, யார் அதிகமான பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வேலையை கொடுக்குறாங்க, ஆனால் என்கிட்ட பணம் கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லையே, என்ன செய்யறது அப்படின்னு ரொம்ப சோகமாக போய் அமர்ந்திருந்தான். அப்போ அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும், என்ன செய்யறது, நம்ம பையனுக்கு பெரிய போலீஸ் ஆகணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நம்மக்கிட்ட தான் பணம் இல்லையே, பணம் இருந்தால் அவன் என்றைக்கோ போலீஸாக இருப்பான், என்ன செய்கிறதுனே தெரியலையே, எதுக்கு நமக்கு கடவுள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அப்படியே அவனை எதுவுமே சொல்ல முடியாதபடிக்கு அவங்களுடைய வேலைகளை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அசோக்கோட கையில் ஒரு சின்னதாக ஒரு துண்டு பிரசுரம் கிடச்சிச்சு. அந்த நோட்டீஸ் எடுத்து படிக்க ஆரம்பித்தான். தூக்கி எறியப்படுற தருணங்களில் தான் துணிந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்னு அதில் எழுதியிருந்துச்சு. அதை ரொம்ப தீவிரமாக படிக்க ஆரம்பித்தான். அப்போ தான் யோசிச்சான், இயேசு கிறிஸ்து நிறைய பேருக்கு நிறைய நன்மை செஞ்சுருக்கிறாராம் அப்படின்னு அவங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னான். அம்மா, இந்த பாருங்க, இந்த நோட்டீஸ் என் கையில் வந்துச்சு. நான் இப்போ தூக்கி எறியப்பட்ட நிலமையில தான் நான் இருக்கேன். ஆனால் இந்த தருணத்தில் நான் துணிந்து நிற்கக்கூடிய வாய்ப்பு கர்த்தர் கொடுக்குறாருன்னு நினைக்கிறேம்மா. இயேசு என் மேலே ரொம்ப இரக்கமாக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். சரி, இந்த ஒரு தடவை நான் முயற்சி செஞ்சு பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்டான். அவங்க அப்பா சொன்னாங்க, எத்தனையோ தடவை நீ முயற்சி பண்ணிட்டப்பா, ஆனாலும் கடவுள் உனக்கு அதை தரணும்னு நினச்சிருந்தா எப்படினாலும் தந்திருப்பாரு. சரி, உன்னுடைய ஆசைப்படியே இந்த ஒரு நேரமும் நீ முயற்சி செஞ்சு பாருன்னு சொன்னாங்க. இந்த நோட்டீஸை தன்னுடைய சட்டை பைக்குள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே திரும்பியும் அவனுடைய முயற்சிகளில் ஈடுபட ஆரம்பித்தான். அவனை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு பெரிய மரியாதையும் மதிப்பு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அவன்கிட்ட எந்த விதமான பணமும் கிடையாது. இப்படி இருக்கும்போது எல்லா தேர்வுலையும் பாஸ் ஆனான். கடைசியான ஒரு தேர்வுலையும் அவனை எப்படி கழிச்சு விடுறதுன்னு யோசிச்சாங்க. ஆனால் அவன் துணிந்து நிற்கிறத பார்த்து எல்லாருமே பயந்தாங்க. இல்லை, நாம் இவனை ஒன்றும் வீழ்த்த முடியாது, இவன் பாட்டுக்கு அவன் ஜெயிக்கட்டும், அவனாவே போலீஸ் ஆகட்டுமே, இதுக்கு மேலே இவனை நம்ம கழிச்சு விட்டோம்னா கண்டிப்பாக வேற ஏதாவது பிரச்சனையாகும்னு எனக்கு தோணுதுன்னு எல்லா அதிகாரிகளும் பேச ஆரம்பித்தாங்க. அதனால் அசோக் அதில் செலக்ட் ஆனான்.
அவன் நினச்ச மாதிரியே ஒரு காவலராகவும் மாறிட்டான். அப்போ அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படிடா அது எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னதும், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம இயேசு சாமி தான்ப்பா. இயேசு சாமி தான் இந்த இடத்துல என்னைய துணிந்து நிற்க வச்சாங்க. என்னைய பார்த்தாலே எல்லாரும் மிரண்டு போயிட்டாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னதும் அவனை தேடி ஒரு அதிகாரி வந்தார். அப்போ அந்த அதிகாரி சொன்னார், ஆமாம், நீ மட்டும் வித்தியாசமா இன்னொரு ஆளையும் கூட்டிட்டு வந்திருந்தியே, அவர் யாருன்னு கேட்டாங்க. அசோக்குக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. நான் யாரையுமே கூட்டிட்டு வரலையே, நான் மட்டும்தானே இருந்தேன் அப்படின்னு சொன்னார். இல்லை, உன்னோட பக்கத்துல இன்னொரு ஆளு ரொம்ப பிரகாசமான ஒரு உடை அணிஞ்சு இருந்தாரு. அவருடைய முகத்தை எங்களால் பார்க்கவே முடியல. அது முகத்தை பார்க்கும்போது கூசிச்சு. அது யாரு? அதனால தான் உன்னைய பார்க்கறதுக்கு எங்களுக்கு பயமா இருந்தது. அவர் நீ கடைசியான ஒரு தேர்வில் நீ எல்லாவற்றையும் செய்யும்போது நாங்கள் பார்த்தோம். அதில் உனக்குள்ளே இருந்து அவர் செயல்பட்டதையும் நாங்கள் கவனித்தோம். அதனால தான் உன்னைய நாங்கள் வீழ்த்த முடியல. இப்போ நீ ஜெயிக்கிறது அவர் மூலமாக தான். அவர் யாரு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் அசோக்குக்கு புரிஞ்சிச்சு, அது வேற யாரும் இல்லை, என்னுடைய இயேசு சாமி தான். அவர் இருக்கிறனால தான் நான் இப்போ ஜெயிச்சிருக்கேன்னு நீங்கள் எல்லாரும் சொல்லி எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டது. அதனால தான் என்னால் துணிந்து நிற்க முடிஞ்சிச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இயேசுதான்னு சொல்லி முடித்தான். அதை கேட்ட அந்த அதிகாரி அப்படியே ஆடி போயிட்டாரு. இயேசுங்கிறவர் இவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லாக இருப்பாரா, இப்படியெல்லாம் செய்வாரா அப்படின்னு அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால் அசோக்கை பார்க்குற எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்க தான் செஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவன் நல்ல ஒரு போலீஸ் அதிகாரியாக உண்மை மூத்தமாக வாழ ஆரம்பித்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளையும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நேரத்தில் நம்மளை தூக்கி எறிகிறாங்களா, அந்த நேரத்தில் நாம் துணிஞ்சு நிற்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதை நாம் நல்ல விதமாக யூஸ் பண்ணி நம்மளுக்கான நேரத்தை நாம் உண்டாக்கிட்டு கர்த்தருக்குள்ளே நம்மளை திடப்படுத்தி அதில் நாம் முயற்சி செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கும் வெற்றி கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.